லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிக்கினாங்க. எனக்கு துலாம் தான், தனுசு தான், என்னால அவளை மறக்க முடியாது, என்னால இது பண்ண முடியாது, அவ ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்றா, அமக்கலம் பண்றா, இருந்தாலும் அவ என் மேல வச்சுட்டு இருக்க லவ் வந்து உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது, நான் உன் மேல வச்சுட்டு இருக்க லவ் உண்மை. அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பர்சனோட ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னாலும் அந்த பொண்ணு இவனை சீட் பண்றா அப்படின்னு தெரிஞ்சாலும், இங்க பாரு, நேத்து வரைக்கும் நீ ஓகே, எப்படி வேணா இருந்துட்டு போ, யார் கூட வேணா பழகிட்டு போ, நீ நேத்து வரைக்கும் என்ன ஏமாத்தினி அது கூட ஓகே, நான் டாலரேட் பண்ணிக்கிறேன், இந்த செகண்ட்ல இருந்து நீ எனக்காக இரு, நான் உன்னை உண்மையா லவ் பண்றேன், மறந்துரு, நான் நீ மறக்கிறதுக்கு உனக்கு எத்தனை மாரல் சப்போர்ட் பண்ணுமோ நான் பண்றேன். இப்படி முட்டாள்தனமா நிறைய விஷயம், அதாவது அந்த அளவுக்கு பாசுங்க, நான் உன்னை ஆத்மார்த்தமா லவ் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த அளவுக்கு எல்லா தப்பையும் மன்னிச்சு ஏத்துக்க கூடிய மனசும் ரிஷபத்துக்கு ஃபர்ஸ்ட் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி எல்லாம் பண்றாங்க, கல்யாணமா பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணம் பண்ணிக்கிட்ட பின்னாடி நான் முழுக்க முழுக்க என் ஒய்ஃப்க்கு தான், நான் பொண்டாட்டி தாசன் மாதிரின்னு கூட சொல்லிக்கலாம் வச்சுக்கோங்களேன். என் பொண்டாட்டிக்காக தான் வாழறேன், என் குடும்பத்துக்காக தான் வாழறேன், நீ தான் எனக்கு எல்லாம், நீ இல்லைன்னா நானும் இல்லை, நீ இருந்தா மட்டும்தான் நான் உயிரோட இருப்பேன், நீ இல்லைன்னா நான் இல்லை. இப்படி வாழக்கூடிய பர்சனாலிட்டிஸ் ரிஷபராசி அன்பர்கள். சரி, இப்படி வாழக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் ரிஷபத்துக்கு லைஃப் எப்படி இருக்குங்க அப்படின்னு கேட்டா, நான் முன்னமே சொன்னேங்க, பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் ரிஷபம் ஏமாற்றப்படுறாங்க. ஏமா எல்லாரும் உங்களை ஏமாத்துவாங்க. அதாவது சின்ன வயசுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில ஏமாத்தப்படுவாங்க, கூட பிறந்தவங்களால ஏமாத்தப்படுவாங்க, சொந்த பந்தத்தால ஏமாத்தப்படுவாங்க, லவ்வர்னால ஏமாத்தப்படுவாங்க. அன்புக்காக கடைசி வரைக்கும் ஏங்கக்கூடியவங்க எப்பயுமே சாயறதுக்கு ஒரு தோல் அப்படின்றது தேவை ரிஷபத்துக்கு. எழுபது வயசா இருந்தாலும் சரி, எண்பது வயசா இருந்தாலும் சரி, பதினெட்டு வயசா இருந்தாலும் சரி. ஆனா எப்பயுமே எந்த உறவுமே நான் பார்த்த வரைக்கும் விசுவாசமான உறவா அமையறது இல்லைங்க ரிஷபத்துக்கு. இது என்ன சாபமோ அப்படின்றது தெரியல, இருந்தாலும் ஆனா ரிஷபத்தினோட ஹிடன் கேரக்டர் ஒண்ணு இருக்குங்க, இருந்தாலும் நம்ம புரிஞ்சுக்கணும் அதை. ரிஷபத்தினோட ஒரு ஹிடன் கேரக்டர் இருக்குங்க, இந்த லவ்.